தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் 1. யோவான் எதை குடிக்க மாட்டான்? 1. பால். 2. திராட்சரசமும் மதுவும். 3. யோர்தானின் நீர். 4. கசப்பான மூலிகைகள். பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் 2.
Have a blessed day. Please subscribe for daily quiz.